Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லை லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி வேணாலும் சொல்லாங்க, அதான் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த முக்கியமாக இந்த சிக்கன் ஸ்டாக் தாங்க. அதுக்கு எப்பொழுதுமே நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு மாதிரி செய்வோம். இந்த சிக்கன் ஸ்டாக் சேர்த்து செஞ்சு பாருங்கள். சிக்கனோ இல்லை வெஜிடபிளோ உங்களுக்கு என்ன அவைலபிளாக இருக்கோ இல்லை எது பிடிக்குமோ அதை சேர்த்து செஞ்சு பாருங்களேன். ரொம்ப வித்தியாசமாக டேஸ்ட் அவ்வளோ நல்லா ஜூஸியாக ஒரு மாதிரி நல்லா இருந்ததுங்க. ஆக்சுவலி அதனால தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பக்கத்துலேயே சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும். ரொம்ப விலையும் கிடையாது. இது பக்கத்துலேயே நமக்கு கிடைக்கும். வாங்கி சின்ன ஒரு பேக்கெட் வாங்கி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கலாம். சும்மா நம்ம எப்போவாது தானேங்க செய்ய போகிறோம். ரெகுலராக நம்ம இட்லி தோசையோ சப்பாத்தி மாதிரி ரெகுலர் டெய்லி செய்ய போகிறது கிடையாது. எப்போவாது ஒரு மந்த்லி ஒன்ஸோ இல்லை ட்வைஸோ தான் செய்ய போகிறோம் இல்லையா? அதனால் இது மாதிரி சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். எப்படியும் கடையில் வாங்கி பசங்க சாப்பிட்றாங்க, அது நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கும் ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க இல்லையா? அதனால் இது மாதிரி கொஞ்சமாக வாங்கி ஒரு சி ஒரு பேக்கெட் வாங்கி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்புறம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சின்ன பேக்கெட் தான் நான் வாங்கினேன். அதில் ஹாஃப் தாங்க கட் பண்ணி தான் சேர்த்தேன். ஃபுல்லாக கூட சேர்க்கலாம். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் பிடிச்சிருக்கா அப்படின்றத. பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள் பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், ஒரு நாலே நாலு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, நிறையெல்லாம் சேர்க்கல, சின்ன துண்டு தான் இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகா, தக்காளி மட்டும் ஒரு மூணு தக்காளி மீடியம் சைஸில் சேர்த்துக்கிட்டேங்க. ஏன்னா நான் டொமேட்டோ சாஸ்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம இப்போ அரைச்சிட்டு சேர்க்குறோம் இல்லையா, இந்த பேஸ்ட் மட்டும்தான் அதோட டேஸ்ட்டு பாஸ்தாக்கு. அதனால் நான் நிறைய டொமேட்டோ சாஸோ இல்லை வேறு எதுவுமே சேர்க்கல. இதை மட்டுமே சேர்த்துட்டு அந்த சிக்கன் ஸ்டாக் சேர்த்து செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும் தெரியுமாங்க. நிஜமாவே நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி ஓகே உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் எதுக்கு இப்படின்னா கேமரா திரும்பிருச்சுங்க. கையில் ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு இருக்கும்போது திரும்பிருச்சு. அதனால தான் உங்களுக்கு மிக்சி இப்படி தலைகீழ தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை. நான் வீடியோலாம் அப்படி எடுக்கல. ஆக்சுவலி இப்போ எடுத்துகிட்டே இருக்கும்போது அப்படி கேமரா திரும்பிருச்சு. சரி அப்படியே சரி எதுக்கு அதை போய் இது பண்ணணும் அப்படின்றதுக்காக உங்க கூட ஷேர் பண்ணிட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன் பேஸ்ட்டாக. அரைஞ்சிருச்சு இல்லையா, எல்லாமே சேர்த்தாச்சு. இதில் இஞ்சி பூண்டு வேறு எதுவுமே நான் சேர்க்கல. இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி, அஞ்சு ஐட்டம் தான். அதை சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சில பேர் வந்து ஆலிவ் ஆயில்லாம் சேர்ப்பாங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் நம்மளோட என்ன சொல்லுவாங்க, நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாமே எண்ணெயோ இருந்தாலும் சரி, இல்லை இப்போ இந்த இஞ்சி பூண்டு எல்லாமே சரி, ஒருத்தவங்க சாஸ்லாம் சேர்த்து பண்ணுவாங்க இல்லையா, அந்த டேஸ்ட்டு அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நம்ம எப்போதும் சாப்பிட்ற ரெகுலர் டேஸ்ட்டாக பசங்களுக்கு பார்த்திங்கன்னா சில குழந்தைங்க வந்து புதுசாக ஏதாவது கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. அதை சாஸ்லாம் சேர்த்து சோயா சாஸ் அது இதெல்லாம் அந்த மாதிரி பசங்க பார்த்திங்கன்னா இதெல்லாம் செஞ்சு கொடுங்களேன், நிச்சயமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா ரெகுலராக நம்ம பண்ணுறது தானேங்க, இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் எல்லாத்துலேயுமே சேர்க்குறது தான். இந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா நான் பாதி தான் சேர்க்குறேன், ஃபுல்லாலாம் சேர்க்கல. இது வந்து நல்லா அந்த வெங்காயம் தக்காளி வெந்து அந்த எண்ணெய் பிரித்து வரும்போது இதையும் சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி கட்டியாக நிற்கும். கொஞ்சம் நல்லா அப்படியே நம்ம ஸ்பூனாலே அப்படியே அமுத்தி விட்டோம்னா நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறமா நான் வந்து மிக்சியில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா சாஸ்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கணும் இல்லையா, அப்போ தான் உங்களுக்கு பாஸ்தா வந்து நல்லா மிக்ஸ் ஆகி அந்த டேஸ்ட்டோடு இருக்கும். ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் உங்களால் நம்மளுக்கு மிக்ஸ் பண்ண முடியாதுல்ல. கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்தேன். அதுவுமே தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா தான் பாஸ்தா சேர்க்குறேன். அந்த தண்ணியை ஊற்றி உடனே உடனே சேர்த்தோம்னா நல்லா இருக்காது. தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, திக்காக கொஞ்சம் திக்காக அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் தான் பாஸ்தா சேர்க்குறேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி உங்களுக்கு நல்லா ஜூஸியாக சாப்பிடும்போது அந்த புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைமாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த இது சேர்த்து நான் சொல்கிறது சிக்கன் க்யூப் சேர்த்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம ஸ்கூலுக்கு நான் கொடுக்க போகிறேன். அது பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரை ஆக்கணும்னா அவங்க அது ஏன்னா சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதனால் ஓரளவுக்கு அதுக்காக தான் நான் முன்னாடியே என்ன பண்ணேன், கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன் லைட்டாக. சேர்த்து அதெல்லாம் கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்தேன். நம்ம முன்னாடி வெறும் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட மட்டும் சேர்த்தோம்னா ட்ரையாக இருக்கும் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொதிக்க விட்டுருங்க தண்ணியை. தண்ணி சில்லுன்னு இருக்கும்போது இதை சேர்க்காதீங்க. தண்ணி கொதித்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அதுக்கப்புறமா இதை சேருங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நிஜமாவே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். அருமையாக இருக்கும் இந்த பாஸ்தா டேஸ்ட். எனக்கே முன்னாடி பிடிக்காது, இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா காரசாரமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.